ஏலே ஒட்டாக்கர்ஸ், நேற்று வந்து ரெண்டு எபிசோடோட ரிவ்யூ சொல்ல மாட்டேன், தற்கொலை தான் பார்க்க போறோம்னு சொல்லி ஆகணும். ஒரு ஷோவை பற்றியோ ஒரு படத்தை பற்றியோ ஒரு நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ சொன்னாதான் ரிவ்யூ. ஆனால் பண்ணதெல்லாமே கெட்டதாக இருந்தால் என்னத்த சொல்றது. ஸோ எனிவே ஒட்டாக்கர்ஸ், அது என்ன அப்படி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ புதுசாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காம லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கமெண்ட் செக்ஷன் தள்ளிங்க அப்படின்னா ஹைப்னு பட்டன் இருக்கும், அதை அப்படியே கிளிக் பண்ணி விட்டுருங்க, ஓகேவா? அண்ட் சொல்றதை நான் சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்புறம் நான் ஒட்டகர்ஸ் வீடியோக்கு போகலாமா?
Kidding.
So இவனுக்கு எல்லாரும் கடலில் சண்டை போட்டு முடிச்சு நிலத்துக்கு வருவானுங்க. நிலத்துக்கு வந்தோடனே சண்டை போடுவாங்களா அப்படின்னு பார்த்தா அப்படிலாம் கிடையாது போல. நிலத்துல வந்து சாப்பாடு வந்திருக்கானுங்க. ஸோ அந்த இடத்துல எடுத்துட்டு மைட்டிகை தான் காட்டுறானுங்க. மைட்டிகையோட வாய்ஸ் நல்லா சேஞ்ச் ஆன மாதிரியே இருக்குன்னு சொல்லணும். இந்த இடத்துல எனக்கே தெளிவாக தெரியல, மைட்டி காயோட வாய்ஸ் சேஞ்ச் ஆயிடுச்சா இல்லைன்னா ஏற்கனவே வாய்ஸ் கொடுத்தவர் தொண்டையில ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சுத்தமாக எனக்குமே தெரியல. ஏன்னா இதுவரையும் நம்ம மைட்டி காய் அழுது புலம்பி எதுவும் சொல்ற சோகமா இருந்து பேசினா பார்த்து கிடையாது. ஸோ பட் நம்ம இது மாதிரி சீன் வந்தோடனே வந்து நம்மளுக்கு மைட்டி காயோட வாய்ஸ் எப்படி தெரியுதா அப்படின்னு சுத்தமாக தெரியல. ஸோ உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது அப்படி கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கப்பா. ஸோ நான் மைட்டி காய் என்னன்னா பண்ணி வந்து ஒரு அளவுக்கு வந்து சொல்றது நம்மளை காந்தி ஏற்ற முடியுமோ ஸோ அந்த அளவுக்கு வந்து மைட்டி காய் அசிங்க பண்ணி வச்சிருந்தானுங்க. It's not about தமிழ்ல, I think அனிமேலேயே சொல்றேன், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து நருட்டோ கலர் அல்வா தான் தருவானுங்க. இந்த தடவை பார்த்தா ஒருத்தன் காளான் தரான்பா. அவனோட இந்த காளானை வச்சுக்கப்பா, எல்லாரும் இது வாங்கி சாப்பிடுவாங்கப்பா அப்படின்னு சொன்னோடனே நருட்டோ இதெல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்களா, இது எங்களோட பயணத்துக்கு உதவுமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வந்து பின்னாடி போட்டான். அது கூட வாங்கி thanks கூட சொல்ல அப்படியே தூக்கி நெக்கெல்லாம் உள்ள தூக்கி அடிக்கிறான். அவனும் அப்படியே சிரிக்கிறதுலே பார்த்து தெரிஞ்சு போச்சு, இந்த ஃபில்லரோட ஹீரோ இவன் தான்டா, சாரி இந்த ஃபில்லரோட வில்லன் இவன் தான்டா அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அப்படியெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு திருப்பி கப்பலே ஏறிட போயிடறானுங்க. முதல் அட்டாக்கே நம்ம எமாட்டோக்கு தான் நடக்குது. ஏன் எமாட்டோ காய்க்கு மட்டும் வந்து எதுனால ஃபர்ஸ்ட் நடந்துருது அப்படின்னா அவனுக்கு மட்டும் தெளிவாயிட்டானுங்க அப்படின்னா அந்த எபிசோடு வந்து 20 நிமிஷம் போகுது, 10 நிமிஷத்துல போட்டு முடிச்சிடலாம். ஸோ அதனால மட்டும் தான் ஃபில்லர் ஆரம்பத்திலே மைட்டுக்கே படுக்க வச்சிட்டானுங்க. எந்த கட்டது முதல் நடந்தாலும் அது எமாட்டோ கொடுத்துறானுங்க, ஓகேவா? ஸோ இது மாதிரி நடக்கும்போது காளான் வந்து நம்ம எமாட்டோவோட பவரை வந்து அட்டாக் பண்ணிடுது. பவர் மீன் சக்கரா. ஸோ எமாட்டோ படுக்கும் போது வந்து அந்த கும்பல ஒருத்தர் வந்து மைட்டுக்கையை வாங்கய்யா அங்கே வந்து எல்லாத்தையும் ஒன்று வந்து சாப்பிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் போயிட்டு அந்த சாப்பாடு சத்துல பாக்குறாங்க. ஃபுல்லா காளானா இருக்குதுப்பா, அவ்வளவுதான் பாலா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஐயோ பசிதே பசி நினைக்கிறானுங்க. மேபி நருட்டோ அப்பயே யோசிச்சுக்கலாம், ஏண்டா பசிக்குதுன்னா ஒண்ணு வந்து அந்த டோடு வில்லேஜுக்கு போனோம் இல்லையா, I think ஏதாவது தவளையை கூப்பிட்டாச்சோ அவங்க போயிட்டு சாப்பாடு தனியாக எடுத்துன்னு வந்துடலாம். ஸோ அதெல்லாம் அப்புறம் சுத்தமாக நினைக்கல. சரி அவன் தான் பண்றான் பார்த்தா நான் மைட்டி காய். ஸோ மைட்டி பத்தி பேச முடியாது நம்மளால. பட் இருந்தாலும் இந்த இடத்துல ஏதோ மைட்டி காய்க்கு ஏதோ காமிச்ச மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து மைட்டி காய் வந்து பசியே இல்லாம ஏகப்பட்ட நாட்கள்லாம் வந்து காத்து இருந்திருக்காரு. I think work out பண்ணிருக்காராமா. பட் இருந்தாலும் தலைவனும் பசியில தான் இருந்தான். ஒரு கட்டத்துக்கு மேலே அடக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே வந்து காலை சாப்பிட ஆரம்பிச்சிட்டானுங்க. ஸோ சாப்பிட்டு முடிச்ச உடனே வந்து இவங்க ரெண்டு பேரும் போப்புல ஆயிடுறானுங்க. போப்புல ஆகிட்டு அவங்களுள்ளே தாறுமாறா அடிச்சிக்க ஒரு கட்டத்துக்கு மேலே அப்போதான் வந்து நருட்டோக்கு டோடு அப்படின்றது மனசுல வந்து ஞாபகம் வருதான்னு தெரியல. அந்த டோடை சவுண்ட் பண்ணி விட்டுறான். அந்த நேரத்தில் வந்து இவனுங்கெல்லாம் சொல்றது இந்த காலம் கொடுத்தான் தெரியுமா அந்த வில்லன், அந்த வில்லன்காரன் வந்து அவங்க கும்பலோட சேர்ந்து இவனோட கப்பலில் இறங்கிடுறான். இவங்க எல்லாரும் படுத்துட்டு இருக்கு. அவனுமே அவ்வளோதான் அவங்களாம் செத்து போயிட்டாங்க போல, வாழ திருடலாம்னு சொல்லும்போது நருட்டோ நான் தானா உதயசூரியன் அப்படின்னு சொல்லிட்டு ஏஞ்சி நிற்கிறாருப்பா. ஸோ இந்த விஷயம் ஒன்றும் ட்விஸ்ட் மாறினா இல்லை, இந்த விஷயம் நம்மளுக்கே தெரியும் அப்படிதான் நடக்கும் அப்படின்னு.
ஆனாலுமே அப்படிதான் இருந்துச்சு. இவன் அப்படியே ஏஞ்சி நிக்க பிளாஷ்பேக்ல வந்து என்ன ஆச்சு அப்படின்னு காட்டுறானுங்க. அந்த டோடை யூஸ் பண்ணி தான் இந்த பையன் போய் தண்ணி அதெல்லாம் எடுத்துன்னு வந்திருக்கான் போல. பட் என்னதான் இருந்தாலுமே அந்த டோடுக்கு வாய்ஸ் கொடுத்துருந்தானுங்க. எப்பயுமே வந்து நம்ம நருட்டோல வந்து நருட்டோவோ நருட்டோ முன்னாடி ஒரு வந்து வாய்ஸ் வரும் அந்த டோடுக்கு, லைக் ஒரு ஃபீமேல் வாய்ஸ் மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். பட் இந்த தடவை அதையும் கத்துறாங்க, ரொம்ப கேவலமா இருக்குது டோடுக்குமே. என்னன்னே தெரியல, நருட்டோ ஷிப்புடென் வாய்ஸ் ரொம்ப மட்டமான மாதிரி இருக்கு இந்த தடவை. ஸோ எல்லாரும் இந்த தடவை பார்த்துக்கோங்க. ஸோ I think ஒரு மாசம் 2 மாசம் பிரேக் விட்டா வாய்ஸ் எல்லாம் பக்காவா இருக்கும். இந்த மாதிரி ஒரு வருஷம் பிரேக் விட்டாங்க அப்படின்னா அந்த டப்பர்ஸுமே அவங்க கெரியர்ல இருக்கிற வரைக்கும் தான் இருப்பாங்க. அண்ட் சேம் டைம் அவங்களோட வாய்ஸும் மாறும். ஸோ இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இதுதான் மைட்டிகாய்க்கு சரி, கக்காஷிக்கு சரி, யமாடோ சரி, ஸோ 3 பேருக்கும் வந்து இப்படிதான் மாறிட்டு இருக்குன்னு சொல்லணும். ஸோ இத்தனைக்கும் இப்போதான் வந்து சில கேரக்டர்ஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் சில கேரக்டர்ஸ் எல்லாம் பார்க்கவே ஆரம்பிக்கல. இன்னும் கிசாமே, ராக்லி, ஹினாட்டெல்லாம் வரல. வந்துட்டு அப்புறம் தான் என்னத்த பண்றானுங்க அப்படின்னு தெரியும். ஓகேவா? ஸோ அப்படியே அவனும் அடிச்சு முடுக்கி அந்த பழக்கம் வெயில போட அந்த காலெல்லாம் அப்படியே மறைஞ்சு போயிடுது. அப்படியே மூணாவது சிங்கி வந்து 229 எபிசோட் அப்படியே முடிக்கிறானுங்கப்பா. ஸோ இந்த ஃபில்லரை பொறுத்த வரையும் போர் அப்புறம் மாதிரி இல்லை, ஏதோ நல்லா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. இன்னும் இந்த எபிசோட்ல அகைன் வந்து மைட்டிகாய் ஒரு மாதிரி காமிச்சிருப்பாங்க, அதாவது கொஞ்சம் வெறுப்பா இருந்துச்சு. மைட்டிகாய்க்கு ஒரு நல்ல சீன் கொடுத்துறாங்க. நான் ஃபில்லர் எபிசோடு தான், அர்த்தமே இல்லாமல் ஏதோ பண்றானுங்க. இந்த அதாவது பயங்கரமாக படம் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ இந்த எபிசோட ரேட்டிங் படி எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா 10க்கு 8.5 இல்லை 8 கொடுக்கலாம்னு சொல்லலாம். ஸோ 220 எபிசோடுக்கு நீங்க எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்ற கமெண்ட் சொல்லுங்க. இப்போ 230 எபிசோட என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்க்க போவோம். ஸோ இந்த எபிசோட ஆரம்பத்தில் ஒரே புயலா அடிக்குது. ஸோ அப்பயே தெரிஞ்சு போச்சு இந்த எபிசோட் ஃபுல்லாக புயல்ல போகுது அப்படின்னு. ஆனா தம்பி இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது நிமிஷம் வெயில் அடிக்க விட்டுறானுங்கப்பா படகுல. அடடே அப்படின்னு பார்க்கறதுக்குள்ள உடனே வந்து நருட்டோக்கும் குளோனுக்கும் உள்ள சண்டை அதிகமாக ஆரம்பிச்சிருதுப்பா. ஸோ எனிவே அப்பயே தெரிஞ்சு போச்சு இது ஒரு நல்ல எபிசோடா இருக்க போகுது அப்படின்னு. ஸோ ரியலா சொல்ல போனா இன்னைக்கு ரிலீஸ் ஆன, அதாவது நேற்று ரிலீஸ் ஆன 2 எபிசோடு பங்கமான எபிசோட்ஸ் சொல்லணும். ஒருத்தா இருந்துச்சு அப்படி நருட்டோக்கும் குளோனுக்கும் சண்டை அதிகமாக பக்கத்துல ஒரு குளோன் கடகடன்னு எகிரி வந்து நருட்டோக்குள்ள அப்படியே உள்ள போக அப்படியே ஒரு மங்களாவது கண்ணு திறந்து பார்த்தா நருட்டோக்கும் திருப்பி குளோனுக்கும் சண்டை போயிட்டு தான் இருக்கு. நருட்டோ அப்படி சுத்தி பார்க்க ஒவ்வொரு குளோனும் வந்து ஒவ்வொரு வகையா இருக்கு. லைக் வந்து ஒன்று பொண்ணா இருக்கு, ஒன்று பையனா இருக்கு, ஒன்று வந்து கேவா இருக்கு, ஒன்று வந்து என்னானே தெரியல. ஸோ அது மாதிரிலாம் இருக்குது. ஸோ நருட்டோ இப்போ என்னடா அவன் ரிலீஸ் என்ன பண்ணணும், ரிலீஸ் பண்றான் பாரு, ரிலீஸ் பண்றானுங்க. பட் நத்திங், எந்த குளோனும் வந்து காணாம போகவே மாட்டுது. எல்லா குளோனும் அது பாட்டுன்னு அது மாதிரி ஏதோ எத்திங்க என்ன செய்யுதுனே தெரியல, ஏதோ மாதிரி நாய் மாதிரி பண்ணிட்டு இருக்குது ஒரு ஒரு பக்கம். ஒரு கட்டத்துக்கு மேலே யமாட்டோ காயெல்லாம் வந்து சேர இருக்கிற குளோன்ஸ் எல்லாம் வந்து நருட்டோவை வந்து கயிறுல கட்டி நாங்கள் அந்த கப்பலை உள்ளெடுக்க போறோம், நாங்கள் சொல்றதா நீங்க செய்யணும், நீங்க ஏதாவது செய்யல அப்படின்னா நருட்டோ நான் போட்டு தள்ளுவோம், அது மாதிரிலாம் பேசின்னு இருக்குதுங்க. அப்படி குளோன்ஸ் எல்லாம் கப்பலை ஒதுக்குங்க, கப்பை அங்கே தீவிர தெரியுமா, தீவிர போய் நீங்க சாப்பிடுங்க, இந்த கப்பலை வந்து நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க எல்லாரும் அப்படி இறக்கி விட்டு உடனே மைக்கில் எங்களுக்கு வந்து நியாயம் வேணும், எங்களுக்கு வந்து குளோனுக்கான ரெஸ்பெக்ட் வேணும், மரியாதை வேணும், நாங்கள் பண்ற ஹெல்ப்புக்கெல்லாம் எங்களுக்கு சாப்பாடெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சாப்பாடா சொல்லிட்டு இருக்கு. உடனே யமாட்டம் இருக்கிற பிரச்சனை இது வேற ஒரு பிரச்சனைடா அப்படின்னு சொல்லிட்டு இங்க காமெடியா உள்ள போய் பேசிட்டு இருக்காங்கப்பா. ஸோ அப்படி பேசிட்டு இருக்க என்னடா நாங்கள் மைட்டிகை மைட்டிகை சொல்றீங்க, இப்ப காட்டுற பாரா மைட்டிகை அப்படின்னு சொல்லிட்டு மைட்டிகையை ஜெட்டியோட காட்டுறானுங்க.
அடங்கொம்மால.
பார்த்த நம்மளே உம்மால அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்படியே நீச்சல் அடிச்சுட்டு வர க்ளோன்ஸ் எல்லாம் நம்மள தான் போட்டு தாக்க வர அப்படி பார்த்துனே இருக்க நான் மைட்டிக்கு அப்படியே ஒரு போஸ்ட் கொடுக்குறாரு. ஸோ அந்த போஸ்ட் தான் தெரியுது நருட்டோட க்ளோன் ஒரு க்ளோன் வந்து கே அப்படின்னு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
முகத்தை பாருடா, அப்படி தானே அது பண்ணுது. ஸோ மைட்டிகை அப்படி இப்படி வளைச்சு வளைச்சு காட்டுறானுங்க, கண்டடத்தெல்லாம் காட்டுறானுங்கப்பா. ஸோ அப்படி மைட்டிகை சும்மா பண்ணும்போது எல்லா க்ளோன்ஸையும் நம்மளை அடிக்க வர சொல்லிட்டு எகிரி போக கடைசியாக மைட்டிகை சும்மா டெக்னிக் வச்சு நருட்டோவே அடிக்க போறாரு. ஸோ அதுக்கப்புறம் மைட்டிகை வந்து கடலை ஒரு அடி அடிக்க வந்து சுனாமினா காட்டுறாங்க. அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஏதோ மைட்டிகைக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல சீன் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. பட் அப்படி நினைக்கிறதுக்குள்ளேயே ரொம்ப முகத்தெல்லாம் கேவலமாக காமிச்சு ரொம்ப ஜெட்டி போட்டு கறி ரொம்ப கேவலமாக இருக்குதுடா மைட்டிகை. அவனுக்கு சென்சாயான ஒரு மதிப்பே எடுத்துட்டான்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ ஸ்டில் அப்படியெல்லாம் பண்ணால் மட்டும் தான் மதுரா அப்புறம் வந்து இதில் பண்ணுவான்ல. ஸோ அப்போ பார்த்து கூஸ் பம்ப்ஸ் ஆகும். லைக் that okay அப்படின்னா அப்படி தான் போகணும். ஏன்னா நீங்கள் இப்போ நினைப்பீங்க ஏன்னா வேஸ்ட் போகணும்னு நினைப்பீங்க. ஆனால் கடைசியாக மாதரா நீ தானே உண்மையான ஷினோபி, நீ தானே உண்மையான பவர்ஃபுல் சொல்லும்போது அந்த இடத்துல இருக்க கூஸ் பம்ப்ஸ் ஆகும்ல. ஸோ அதுக்காக இப்படிலாம் பண்ண தான் செய்வானுங்க. ஸோ ஒரு அளவுக்கு மேலே காயோ கட்டி போட அந்த இடத்துல எமாட்டோ அதர் ஷினோபிஸ் எல்லாம் நருட்டோ காப்பாற்ற உள்ள இறங்கிறாங்கப்பா. ஸோ அப்படி இறங்கும் போது வந்து அந்த குளோன்ஸுமே அதுக்கு பக்கம் இருக்கிற நாயங்களே பேசுது. ஸோ முதல் தடவையா நம்ம நருட்டோ பேசுதே தப்பு, அந்த குளோன் பேசுதே கரெக்ட் அப்படின்ற மாதிரி நினைக்கிறோம். ஏன்னா அப்படிதான் இருந்துச்சு, குளோன் பேசுறது நியாயமா இருந்துச்சு. நருட்டோ பையன் மூளாத மாதிரி பேசினுக்கிறான். அவன் இப்போ திங்கிங் அப்படிதான் பேசுவார் தவிர, ஆனால் வில்லங்கில்ல மட்டும் நான் தானே ஒன்று, நம்ம ரெண்டு பேரும் ஒன்று, ரெண்டு பேரும் அம்மா அப்பா இல்லாத வளர்ந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காரா கிட்ட பேசுவானே, ஐயோ சார் ரெண்டு எபிசோடா பேசுவான்டா. So still okay. So அதே மாதிரி I think clones பேச, பட் க்ளோன்ஸ் பேசும்போது சூப்பராக இருந்துச்சு சொல்லணும் அந்த இடத்துல. பட் அப்பயும் புரிஞ்சுக்காத நருட்டோ ஏஞ்சி போய் நான் சண்டை போட போறேன், நீங்க எல்லாம் க்ளோன்ஸ், நான் சொல்றதா நீங்க கேட்கணும் அப்படின்ற மாதிரி மேலே போய் இன்னும் க்ளோன்ஸ் அதிகமாக இது பண்ண எல்லா க்ளோன்ஸும் சேர்ந்து நருட்டோ புடிச்சு போட்டு கத்தி எல்லாம் வெட்ட ரெடி ஆயிடுதுங்க. ஸோ அப்படி ரொம்ப கத்தி எடுத்து நருட்டோ கரெக்டாக போட்டு தள்ளும் போது கரெக்டாக நருட்டோ வந்து தூக்கு தர வெளில வந்துடுறான். பார்த்தா இதெல்லாம் கனவா இருக்குது. அப்படி ஏஞ்ச உடனே ஐயோ பயந்துடுறான். மேபி க்ளோன்ஸ் முன்னாடி நிக்குது. பயந்து என்ன கையில் ஆயுதம் இல்லாம இருக்கீங்க, இங்க வந்து கப்பல்ல வந்து இதுனா பண்ணீங்களே, தடை என்ன பண்ணீங்க, தடையெல்லாம் பண்ணலையா, போராட்டம்லாம் பண்ணிருந்தீங்களா அப்படின்னு கேட்க க்ளோன்ஸுமே என்னடா கனவு இதை காட்டினியா அப்படின்ற மாதிரி அப்படியே சில விஷயங்களை கேட்க, சரி நருட்டோ மோசம் கூட நாலாவது க்ளோன்ஸ் இருந்துச்சு, நாலாவது க்ளோன் எங்கடா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா அந்த க்ளோன் இருந்தா உன் மேல ஏதோ பொருள் விழ போல இருந்துச்சு, அந்த விழ பொருள் வந்து உன் மேல படாம அவன் தடுத்துட்டான், அவன் உன்னை காப்பாத்திட்டு அவன் மறைஞ்சு போயிட்டான் அப்படின்னு சொல்ல நருட்டோவுக்கும் அப்போ வந்து அவன் தான் அவனை காப்பாத்தினான் போல, அப்ப அவனோட வந்து கனவு தான் எனக்கு வந்திருக்கு போல அப்படின்ற மாதிரி க்ளோன்ஸ் வந்து நினைக்கிற கஷ்டத்தையும் வந்து நம்ம நருட்டோ புரிஞ்சுக்கிறான். ஸோ இந்த எபிசோட பார்க்கும்போது நம்மளுக்கு க்ளோன் தான் நல்லா இருக்கும் விடா அப்படின்ற மாதிரி தான் தோண வச்சானுங்க உண்மையில சொல்லும் போது. ஸோ நேற்று போட ரெண்டு எபிசோடுமே ரெண்டு ஃபில்லருமே சூப்பரான ஃபில்லர் சொல்லணும். கழுவி ஊத்துன மாதிரினா சுத்தமா இல்ல. இன்னும் ஒரே ஒரு மனசு வலி அப்படின்னா ரெண்டு எபிசோட மைட்டுக்கே ஒரு மாதிரி காமிச்சிருப்பானுங்க. ஸோ எனவே அது மட்டும் தான். ஸோ இந்த எபிசோடுக்கு வந்து 10க்கு 8.5 9 9 மேபி 9 தரக்கூடாது, 8.5 ஒரு 8 கொடுக்கலாம். ஸோ இந்த ரெண்டு ஃபில்லருமே ஒர்த்து பரமா ஓகேவா. ஸோ போகிறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு எபிசோடுக்கு நீங்க எவ்வளோ வந்து திங்க் ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். சொல்லணுதெல்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்புறம் நான் உடகேஸ் கடையை சத்தலாமா?